கூட்டத்தோட நோக்கத்தை எனக்கு முன்னாடி பேசின அத்தனை பேருமே சிறப்பா பேசி முடிச்சிட்டதால மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு தொடர்ந்து ஒரு ஒரு வருஷமாவே உங்களுக்கு தெரியும், நாம ஒரு முழக்கத்தை முன் வச்சிருக்கிறோம். என்ன முழக்கம்னா, வர்ற இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுக இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும்ங்கிற முழக்கத்தை வச்சிருக்கிறோம். அதுவும் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுன்னு. இதை யாராவது என்ன நினைப்பாங்கன்னா, இவங்களுக்கு இவங்க மேல பெரிய அதீத நம்பிக்கை இருக்கு, இருநூறு சீட்ல ஜெயிப்பேன்னு சொல்றாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நூத்தி எண்பத்தி நாலு இடத்துல தான் ஜெயிச்சாரு. ஆனா இப்ப இவங்க இருநூறு இடத்துல ஜெயிப்போன்னு சொல்றாங்க, இவங்களுக்கு ரொம்ப தான் நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் இன்னைக்கு விமர்சனமும் பண்ண தொடங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது, நம்ம மாண்புமிகு முதல்வர் ஒரு விஞ்ஞானபூர்வமான அறிவிப்பு அது. வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுங்கிறது எதை வச்சு சொன்னார்னா, போன வருஷம் தான் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. தமிழ்நாட்டில் இருக்கிற பாராளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. இந்த முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்குள் அடங்கிய சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி நாலு. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலுல போன வருஷம் எத்தனை தொகுதிகள்ல திமுகவுக்கு கூடுதல் வாக்குகள் கிடைத்ததுன்னா இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகள்ல திமுகவுக்கு கூடுதல் வாக்குகள் கிடைத்தது. கொஞ்சம் மைண்ட்ல இதை ஏத்திக்கங்க. மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகள்ல திமுகவுக்கு கூடுதல் வாக்குகள் கிடைத்தது. அப்ப வெல்வோம் இருநூறுன்னு சொல்றதுல என்ன தப்பு? இந்த ஒரு வருஷமா கூடுதலான உழைப்பை நல்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு காலைல நான் சொல்ற மாதிரி ஒரு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு பேருக்கு பணியாணைகள், ஐநூத்தி நாலு பேருக்கு வீடு. இது ஒரு தொகுதியில மட்டும், ஒரு இடத்துல மட்டும். இப்போ ஆவடி நாசர் அவர் சார்ந்து இருக்கிற துறையில் பண்ண இன்னைக்கு பண்ண விஷயங்களை சொல்ல சொன்னா அவர் அரை மணி நேரம் பேசுவார். இந்த மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களும் அதன் திமுக கூட்டணியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை ஒவ்வொரு நாளுமே உங்க வார்டுல, உங்க பேரூராட்சியில, உங்க ஊராட்சியில, உங்க நகராட்சியில. மீதி எத்தனை தொகுதி இருந்தது? பதிமூணு தொகுதி தான். பதிமூணு தொகுதிகள்ல இப்ப வீராப்பு பேசின்னு சுத்துறாருல எடப்பாடி பழனிசாமி, அவர் பாட்டுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போய் சாயந்தரம்னா ஒரு தமாஷ் நாடகம் மாதிரி நடத்தின்னு வர்றாரு. முன்னாடியே போய் என்ன பண்றாங்கன்னா, இப்ப ஒரு ரமேஷ் ராஜ் கூட்டம் போட்டிருக்காரு. ஒரு அகலமான நூறு அடி சாலை, இது நூறா நூத்தி இருபது அடியா? நூறு அடி, நூத்தி இருபது அடி இருக்கும். எட்ஜ் டு எட்ஜ் நூத்தி இருபது அடி இருக்கும். ஒரு அறுபது அடிக்கு பொதுக்கூட்டம் போறாரு, அறுபது அடிக்கு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லை.
இந்த அறுபது அடி ரோட்ல எந்த பக்கம் எங்கேயும் பேனர் வைக்கல. இது எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிற கூட்டத்துல என்ன பண்றாருன்னா, நாற்பது அடி ரோடா இருந்தாலும் இருபது அடியை மடக்கி இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஃபுல்லா பேனரை வச்சுட்டு நடுவுல ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரை தொகுதி முழுக்க இருந்து கூட்டம் சொல்லிட்டு அந்த கூட்டத்துல பார்த்து பேசுறாரு. இந்த தொகுதியை எந்த தொகுதியோ அந்த தொகுதி பேரை சொல்லி இந்த தொகுதியில் வந்திருக்கிற இவ்வளவு பேரையும் வச்சு நாங்க வெற்றி பெற்று விடுவோம். ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் ஓட்டு போட்டு ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று முடியுமா? முடியுமா? டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஆனா சொல்றாரு, இதை சொல்லி சுத்துறாரு. ஆனா நம்முடைய முதல்வர் வெல்வோம் இருநூறுன்னு சொன்னதுக்கு காரணம் இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் கூடுதல் வாக்குகளை கடந்த ஆண்டு பெற்றிருக்கிறோம். அப்ப மீதி இருக்கிற அந்த பதிமூணு தொகுதியில ஏடிஎம்கே, இன்னைக்கு வீரவசனம் பேசின சுத்துற எடப்பாடி தலைமையிலான அதிமுக எத்தனை இடங்களில் வெற்றி பெற்று அந்த கூடுதல் வாக்குகளை பெற்றது என்றால் எடப்பாடி, குமாரபாளையம், சங்ககிரி, பரமத்தி வேலூர், அரியலூர், திருக்கோவில். இப்போ இந்த எட்டு தொகுதியில் இருக்கிற திமுக தோழர்களை போய் கேட்டோம்னா இந்த எட்டு தொகுதியிலையும் இந்த வாட்டி நாங்க ஜெயிச்சிருவோன்றாங்க. இந்த எட்டுல மட்டும்தான் போன தடவை அதிமுக கூடுதல் வாக்குகளை பெற்றது. மீதி அஞ்சு ஆறு தேமுதிக ரெண்டு, திருமங்கலத்திலையும் அருப்புக்கோட்டையிலையும் தேமுதிக ரெண்டு தொகுதியில கூடுதல் வாக்குகளை பெற்றது. மீதி மூணு யாரு? தர்மபுரி, பெண்ணாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி இந்த மூணு தொகுதியில பாமக கூடுதல் வாக்குகளை பெற்றது. ஆக ஏடிஎம்கே எட்டு, பாமக மூணு, தேமுதிக ரெண்டு, மொத்தமா சேர்த்தா பதிமூணு. இந்த பதிமூணு மட்டும்தான் போன தேர்தலில் திமுகவை விட கூடுதல் வாக்குகளை பெற்ற சட்டமன்ற தொகுதிகள். இப்ப இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான முழக்கம் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு. இந்த கூட்டத்தை பார்க்கிறப்ப வெல்வோம் இருநூறு இல்ல, வெல்வோம் இருநூத்தி முப்பத்தி நாலு படைப்போம் வரலாறு என்பதுதான் இன்றைக்கு உறுதி அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இப்ப இந்த ஒரு ஐந்து மிக முக்கிய தீர்மானங்களை இறுதியா என்னுடைய உரைக்கு பின்னால் உறுதிமொழியாக நாம ஏற்கவிருக்கிறோம். அதையே திரும்ப சொல்லி நிற்க வேண்டியதில்லை. ஆனாலும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு எந்த மாதிரியான சாதனைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க எல்லாருக்குமே தெரியும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இது வரைக்கும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போய் சேர்ந்திருக்கு. இந்த திட்டம் தொடங்கி இருபத்தி அஞ்சு மாசம் ஆகுது. இதே அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வர இன்னொரு பத்து நாள் ஆச்சுன்னா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து சேர்ந்திருக்கு.
இது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர். இப்ப உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற ஒரு முகாமை பத்தாயிரம் இடத்துல நடத்தி, இந்த பத்தாயிரம் இடத்துல நடத்துற முகாம்லயும் யாருக்கெல்லாம் இந்த தகுதி உள்ளவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விடுபட்டு போச்சோ அவங்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி விண்ணப்பங்களை தராங்க. இப்ப அதுல விண்ணப்பங்களும் வந்துன்னு இருக்கு. இப்ப கூட நாங்க கலந்துக்கிற நிகழ்ச்சியில, நானும் கவியும் கலந்துக்கிற நிகழ்ச்சியில மாண்புமிகு துணை முதல்வர் சொன்னாரு, விடுபட்டு போன அத்தனை பேருக்கும் மிக விரைவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் அந்த பயன் வந்து சேரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆக ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் தரதையும் தாண்டி விடுபட்டு போனவங்களுக்கும் விரைவில் கிடைக்கும் என்கின்ற வகையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி திட்டம் வேற எங்கேயாவது இருக்கா? இந்த திட்டத்தை பார்த்து மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி, கர்நாடகா, தெலுங்கானா இந்த மாதிரி நிறைய மாநிலங்கள் அவங்க தேர்தல் நேரத்துல தளபதி இங்க செயல்படுத்துற மாதிரி நாங்க பண்றோம்னு சொன்னாங்க. ஆனா நிறைய மாநிலங்கள் அறிவிச்சாங்களே தவிர யாரும் பண்ணல. ஆனா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தான் சொன்னதை செய்வோம், செய்வதை மட்டுமே சொல்வோம் என்பதை சொல்லி இன்றைக்கு அந்த திட்டத்தை மிக சிறப்பாக இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். விடியல் பயண திட்டம், விடியல் பயண திட்டத்தால நம்முடைய மகளிருக்கு, இந்த பேருந்துல பயணம் செய்யற மகளிருக்கு மாதந்தோறுமான சேமிப்பு தொகை எவ்வளவுன்னு கேட்டா ஒவ்வொருத்தருக்கும் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபான்னு சொல்லி பொருளாதார அறிக்கை சொல்லுது. ஒரு தடவை நீங்க பயணம் பண்ணாலும் சரி, ரெண்டு தடவை பண்ணாலும் சரி, அதாவது ஒரு நாள் முழுக்க பேருந்துலயே அங்க ஏறி இங்க இறங்கி இங்க ஏறி அங்க இறங்கி எப்படி போனாலும் சரி, இந்த ஒட்டுமொத்த பயணங்கள் தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு அறுபத்தி அஞ்சு லட்சம் பயணங்கள் நடக்கும். ஒரு ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லட்சம் பயணங்கள். இதன் மூலம் ஒட்டுமொத்தமா நடைபெற்றிருக்கிற பயணங்களின் எண்ணிக்கை இன்னைக்கு வரைக்கும் எழுநூத்தி எண்பது கோடியே பதினாறு லட்சம் பயணங்கள். இந்த திட்டத்தை தொடங்கினதுக்கு அப்புறம் எழுநூத்தி எண்பது கோடியே பதினாறு லட்சம் பயணங்கள் இலவச பயணங்கள் நடைபெற்றிருக்கிறது. நாளொன்றுக்கு அறுபத்தி ஐந்து லட்சம் பயணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் வருகை தந்து வீற்றிருக்கிற மகளிருக்கு, இந்த இலவச பேருந்து பயணத்தை அனுபவிக்கிற மகளிருக்கு மாதம் ஒன்றுக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிப்பாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த இருபத்தி ஒன்பது அன்டிசைடட், பதினெட்டு முடிவு பண்ணியிருக்கிறான். நான் சொன்ன இந்த ஒரு பத்து கட்சி மொத்தம் சேர்த்தா ஐம்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, திமுகவுக்கு ஐம்பத்தி மூணு. அவன் என்ன சொல்றான்னா, இந்த அன்டிசைடட் இருபத்தி ஒன்பதுலயும் கூட திமுகவுக்கு தேர்தல் நேரத்தில் இன்னொரு பத்து பதினஞ்சு சதவீதம் கூடுன்றான். அப்படியானால் நான் சொன்ன இந்த இருநூத்தி இருபத்தி ஒண்ணு இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலும் திமுக வெற்றி பெற்று ஒரு மகத்தான அரசை மீண்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைமையில் அமையவிருப்பது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இன்றைக்கு இடமில்லை. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த புள்ளி விவரம் பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது இதுல மோடி, இந்தியாவின் பிரதமராக இருக்கிற மோடி, அவர் வந்து குஜராத்தை வந்து அப்படியே தலைகீழா மாத்திட்டு வந்தாருன்னு சொன்னாங்கல்ல, அந்த குஜராத் இந்த பொருளாதார வளர்ச்சி பட்டியலில் இடம்பெறவே இல்லை. குஜராத், கோவா போன்ற ஒரு நான்கு பெரிய மாநிலங்கள், ரெண்டு யூனியன் பிரதேசங்கள், முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கிறது. இதில் ஆறு மாநிலங்கள் இந்த பொருளாதார வரிசையில் இடம்பெறவே இல்லை. மற்ற மாநிலங்கள்லாம் ஆறு சதவீதம், ஏழு சதவீதம். உத்தரப்பிரதேசத்துல ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம், எட்டுக்கும் குறைவு. ஆனா தமிழ்நாடு இன்னைக்கு பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவிகிதத்தில் இன்றைக்கு இந்தியாவில் முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். இப்ப உங்களுடன் ஸ்டாலின் ஒவ்வொரு முகாம்லையும் நீ டெய்லி போகும்போது அமைச்சர்களாக இருந்து செல்பவர்கள், சட்டமன்ற உறுப்பினராக இருந்து செல்பவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளை சேர்ந்தவர்கள் செல்லுகிற போது இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் இதுக்கு முன்னாடி இருந்ததே இல்லை. அதே மாதிரி நலம் காக்கும் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெற்றுக் கொண்டிருக்கின்ற வெற்றி சாதாரணமான வெற்றி அல்ல. நான் சார்ந்திருக்கிற துறை என்பதற்காக சொல்லவில்லை. இப்ப மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், வருமுன் காப்போம், வருமுன் கா பாதுகாப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள், சிறுநீரகம் பாதுகாக்கும் சீர்மிகு திட்டம், புற்றுநோய் கண்டறியும் ஒரு திட்டம் என்று பல்வேறு வகையான திட்டங்கள் இன்றைக்கு இந்த துறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த துறைகளை எல்லாம் கடந்து, இந்த சிறப்பு பிரிவுகளை எல்லாம் கடந்து இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு சிறப்புக்குரிய திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின். நலம் காக்கும் ஸ்டாலின்ல போனீங்கன்னா, நான் சொன்ன இந்த மக்களை தேடி மருத்துவங்கிற திட்டத்துல அந்த திட்டம் இன்னைக்கு உலக புகழ் பெற்ற திட்டம், ஐநா சபையின் விருது பெற்றிருக்கிற திட்டம். உலக அளவில் ஒரு நாடு அல்லது ஒரு மாநிலம் அல்லது ஒரு பகுதி மக்களை நேரடியாக தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற ஒரே ஊர் தமிழ்நாடு என்கின்ற காரணத்தினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நியூயார்க்கில் கூடிய ஐநா சபையின் பொதுக்கூட்டம், பொது சபை கூட்டம் தமிழ்நாடு வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்க்கிறது, தொற்றா நோய்களுக்கு மிக சிறப்பான தீர்வை கண்டு கொண்டிருக்கிறது என்கின்ற வகையில் United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருதை ஐநா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு தந்து மகிழ்ந்திருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்துல காலையில போனீங்கன்னா சாயந்தரம் வரும்போது அவங்கவங்களோட மெடிக்கல் ஹிஸ்டரி ஒரு ஃபைல் போட்டு எடுத்துட்டு வரலாம். அவங்களோட ரத்த மாதிரிகள் சாம்பிள் எடுத்து ஒட்டுமொத்த நோய் தன்மையும் தெரிஞ்சுன்னு வரலாம். இந்த திட்டத்துல இன்னைக்கு ரெண்டு சிறப்பு விஷயங்கள். கலைஞர் காப்பீட்டு திட்டம் என்பது இப்போது முதலமைச்சர் காப்பீட்டு இணைத்திருக்கிற இந்த சூழலில் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நடக்கும்போது இந்த குடும்பங்களை எல்லாம் தேர்தல் களத்திலும் இணைத்து உதயசூரியனில் கரைய வைத்தீர்களேயானால், உதயசூரியனில் உதிக்க வைத்தீர்களேயானால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் நின்றவர்கள் எல்லாம் வென்றார்கள் என்கின்ற ஒரு நிலை உருவாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி இப்பொழுது அந்த உறுதிமொழியை நான் படிக்கிறேன். வருகை தந்திருக்கிற அத்துணை பேருமே எழுந்து நின்று தங்களுடைய